அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த சரஸ்வதி பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம். சரஸ்வதி அம்மன் அருளால் கல்வியில் சிறந்து விளங்கிடுவோம். நன்றி, வணக்கம். சங்கடம் தீர்க்கும் சகலகலாவல்லி தாயே, சரஸ்வதியே உன்னை அழைத்தவுடன் வருவாயே. சங்கடம் தீர்க்கும் சகலகலாவல்லி தாயே, சரஸ்வதியே உன்னை அழைத்தவுடன் வருவாயே. சிங்காரியே உன் மூலம் சிறப்பினை அடைந்திடும் ஞாலம். சிங்காரியே உன் மூலம் சிறப்பினை அடைந்திடும் ஞாலம். சங்கடம் தீர்க்கும் சகலகலாவல்லி தாயே, சரஸ்வதியே உன்னை அழைத்தவுடன் வருவாயே. மங்கள வீணையை மீட்டிடுவாய், மகுடத்தை சிரத்தில் சூட்டிடுவாய். மங்கள வீணையை மீட்டிடுவாய், மகுடத்தை சிரத்தில் சூட்டிடுவாய். எங்களுக்கு அமுதை ஊட்டிடுவாய், எங்களுக்கு அமுதை ஊட்டிடுவாய். புவி எங்கும் கலை கொடியை நாட்டிடுவாய், புவி எங்கும் கலை கொடியை நாட்டிடுவாய். சங்கடம் தீர்க்கும் சகலகலாவல்லி தாயே, சரஸ்வதியே உன்னை அழைத்தவுடன் வருவாயே. குங்குமத்தை எமக்கு தீட்டிடுவாய், குரலுக்கு இனிமையை கூட்டிடுவாய். குங்குமத்தை எமக்கு தீட்டிடுவாய், குரலுக்கு இனிமையை கூட்டிடுவாய். பொங்கும் கல்விக்கு வழி காட்டிடுவாய், பொங்கும் கல்விக்கு வழி காட்டிடுவாய். பொல்லாங்கிற்கு தடை போட்டிடுவாய், பொல்லாங்கிற்கு தடை போட்டிடுவாய். சங்கடம் தீர்க்கும் சகலகலாவல்லி தாயே, சரஸ்வதியே உன்னை அழைத்தவுடன் வருவாயே. சிங்காரியே உன் மூலம் சிறப்பினை அடைந்திடும் ஞாலம், சிறப்பினை அடைந்திடும் ஞாலம். சங்கடம் தீர்க்கும் சகலகலாவல்லி தாயே, சரஸ்வதியே என்று அழைத்தவுடன் வருவாயே. நன்றி, வணக்கம்.